ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சேரன் கிட்ட வந்து சந்தா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சந்தா வந்து சொல்கிறாங்க, என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே நான் உங்களை இன்ட்ரோ பண்ணுறேன், நாளைக்கு நீங்கள் வரீங்களா என் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு சந்தா கேட்க, உடனே சேரனும் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தானே அங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய சொந்தக்காரங்களும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு இப்போ சந்தா கிட்ட வந்து சேரன் கேட்குறாங்க. ஆமாம், என்னுடைய அத்தை இருக்காங்க, அவங்கள வந்து நான் இன்ட்ரோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு சந்தா வந்து சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சேரன் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ வந்து நம்ம நிலா கிட்ட சொல்கிறாங்க, நிலா சந்தா வந்து அவங்க ரிலேட்டிவை யாரையும் காட்டுறாங்களா, அதுக்காக என்னை வர சொல்லியிருக்கான்னு சொன்னதும், அண்ணன் அப்படின்னா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போங்க, இது ரொம்பவே டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நிலா வந்து நம்ம சேரனுக்காக மேக்கப் எல்லாம் பண்ணி விடுறாங்க. ஏன்பா நிலா எதுக்காக மேக்கப் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. சொந்தக்காரங்க பார்த்து அசந்து போகணும் இல்லைன்னு, அதுக்காக தான் சரியா நீங்கள் அவங்க கிட்ட நல்லா வந்து பேசணும், சந்தாவை நான் இப்படி பார்த்துப்பேன் அப்படி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு நீங்களாவே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிலா சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. சேரனும் நிலா சொன்ன அட்வைஸ் எல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சந்தா கூட வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவனுடைய அம்மா தான். பல்லவனுடைய அம்மா தான் சந்தாவோட அத்தை. இப்போ நம்ம பல்லவனுடைய அம்மா வந்து இப்போ நம்ம சேரனை பார்க்க, சேரனுக்கு அடையாளம் வந்து தெரியுது பல்லவனுடைய அம்மான்றது. ஆனா பல்லவனுடைய அம்மாவுக்கு இவங்க தான் சேரன்ற விஷயம் தெரியுதுல. இப்போ சேரன் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.